England cricket team கூட இந்தியன் டீம் இந்தியாவில் ஒரு டெஸ்ட் சீரிஸ் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஹோமில் நடக்கிற இந்த டெஸ்ட் சீரிஸை india ரொம்ப சூப்பராக விளையாடுவாங்க, ஈஸியாக இந்த டெஸ்ட் சீரிஸை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கெல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஃபர்ஸ்ட் மேட்சை england டீம் ரொம்ப சூப்பராக வின் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீம் கடைசி வரைக்கும் அந்த மேட்சை வின் பண்ணுறதுக்காக போராடினாங்க. ஆனாலும் அவங்களால அந்த மேட்சை வின் பண்ண முடியல. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப சூப்பராக விளையாடின KL Rahul and Ravindra Jadeja இவங்க ரெண்டு பேருமே இன்ஜுரினால நெக்ஸ்ட் மேட்ச்ல விளையாட மாட்டாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே அடுத்த மேட்ச்ல வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்காக ரீப்ளேஸ்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு news Indian cricket team fans எல்லாருக்குமே ஒரு சோகமான நியூஸாக இருந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியன் கிரிக்கெட் டீமுக்காக அதிகமாக ரன் அடிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா jadeja 87 ரன் அடிச்சிருந்தாரு. அதுக்கு அடுத்தபடியாக KL Rahul 86 run அடிச்சிருந்தாரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அடுத்த மேட்ச்க்கு அவைலபிளா இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்கும் இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும். இப்போ அடுத்த மேட்ச் வந்து பார்த்தோன்னா விசாகப்பட்டினம் நடக்க போகுது. அந்த மேட்ச்ல வந்து பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக 3 பேரை சொல்லியிருக்காங்க. washington sundar, தமிழகத்தை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தருக்கு திரும்பவும் இந்தியன் டெஸ்ட் அணியில ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் இல்லாம சௌரவ் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஆட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் கூட இன்னொருத்தரா SARFARAZ கானையும் இந்தியன் கிரிக்கெட் டீம்ல இணைச்சிருக்காங்க. SARFARAZ Khan டொமஸ்டிக்ல ரொம்ப வருஷமா ரொம்பவும் நல்லா பேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்தாரு. 1000க்கும் மேற்பட்ட ரன்களை சிங்கிள் ரன்ஜி சீசன்ல அடிச்சிருந்தாரு. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ள வந்திருக்காரு. இவருக்கான வாய்ப்பு டீமுக்குள்ள கிடைக்குமா அப்படிங்கிறது தெரிய நம்ம பொறுத்திருந்து தான் வெயிட் பண்ணி பார்த்தாகணும். ஸோ 2ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மேட்ச்ல இந்தியன் கிரிக்கெட் டீம் என்ன பண்ண போறாங்க, இந்த 3 பேர்ல இருந்து யாருன்னா ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரியான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க IBC sports சேனலை ஃபாலோ பண்ணுங்க.